ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் உயர்கிறது. அதே சமயம் குடிபெயர்ச்சியினால் ஒரு சதவீதம் ஆண்டுக்கு குறைகிறது. மூன்று ஆண்டுகளில் மக்கள் தொகை உயரும் சதவிகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு நகரத்தின் இப்போ வந்துட்டு ஒரு நகரத்தில் வந்துட்டு மக்கள் தொகை நூறு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவோம். ஓகேவா? ஸோ அதில் வந்துட்டு என்ன ஆகுது, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பேர் அஞ்சு சதவீதம் உயர்கிறது. அப்போ அஞ்சு சதவீதம்னா எத்தனை, அஞ்சு பேர் வந்துட்டு உயர்றாங்க. அதே சமயம் குடிபெயர்ச்சினால் ஒரு சதவீதம். இப்போ வந்துட்டு இந்த நூறு பேரில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற ஊருக்கு வந்து குடிபெயர்றாங்க. அப்படி குடிபெயர்றப்போ எவ்வளோ குறையுது, ஒரு சதவீதம் வந்துட்டு குறையுது அதனால. ஓகேவா? ஸோ குறையுது அப்படின்னா அப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து கூடுதல், இது வந்து குறையுதல். அப்போ எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்க கிடைக்குது, கூடுதல் நாலு சதவீதம். ஓகேவா? ஸோ நாலு சதவீதம் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம இப்போ சம் போட போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை சதவீதம், நாலு சதவீதம். ஓகேவா? ஸோ அப்போ மூன்று ஆண்டுகளின் மக்கள் தொகை உயரும் சதவிகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு, மூணு வருஷத்துக்கு. இப்போ நூறு பேர் இருக்காங்க. ஓகேவா? ஸோ மொதல் வருஷம் வந்துட்டு எத்தனை, நாலு சதவீதம் வந்துட்டு அதிகமாகுது. நாலு சதவீதம் அதிகமாகுது அப்படின்னா இதை கண்டுபிடிச்சாலும் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, நாலு கிடைக்குது. அந்த நாலை வந்துட்டு இது கூட கூட்டிக்கலாம். கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, நூற்றி நாலு. இந்த நூற்றி நாலு அப்படிங்கிறது அடுத்த வருஷத்துக்கானது. ஸோ அப்போ இதில் வந்துட்டு எத்தனை ஆகுது, நாலு சதவீதம் வந்துட்டு இதுலேருந்து அதிகமாகுது. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு சதவீதமும் அதிகமாகிறப்போ அந்த ஆண்டுக்கு என்னவோ அதுலேருந்து நாலு சதவீதம் அதிகமாகணும். ஓகேவா? ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், நன்னாங்க பதினாறுக்கு ஆறு பாக்கி ஒன்று. ஸோ மறுபடியும் ஒன்று, ஒரு நாள் நான்கு டிவைடட் பை நூறு. டிவைடட் பை நூறு அப்படிங்கிறதுனா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு நம்பருக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கலாமா? அப்போ நாலு புள்ளி பதினாறு. இப்போ அந்த நாலு புள்ளி பதினாறு இது கூட நம்ம கூட்டிக்கலாம். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது, நூற்றி எட்டு புள்ளி பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிது. இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், நாலு சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு நாலு சதவீதம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணலாம், பெருக்கிக்கலாமா? ஸோ அப்படி பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஆறு நான்கு இருபத்தி நாலுக்கு நா நாலு பாக்கி ரெண்டு, ஒரு நாள் நான்கு, நாலு ப்ளஸ் ரெண்டு எவ்வளோ, ஆறு, எட்டு நான்கு எவ்வளோ, முப்பத்தி ரெண்டு பாக்கி மூணு. ஸோ ஜீரோட மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு மூணு தான் கிடைக்கும். ஒரு நாள் நான்கு. ஓகேவா? ஆல்ரெடி பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு, கீழே ரெண்டு ஜீரோ. ஸோ மொத்தமாக எத்தனை, நாலு நம்பருக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ என்ன வருது, நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, எட்டு நாலு புள்ளி பன்னெண்டு ஒன்று. ஸோ எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குது, நூற்றி பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் எவ்வளோன்னு எடுத்துக்கிட்டோம், நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா? ஸோ நூறு அப்படிங்கிறதுலேருந்து மக்கள் தொகை வந்து இவ்வளோ உத உய உயர்ந்திருக்கு. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு இதுலேருந்து என்ன தேவை, நூ நூறு சதவீதம் தான் என்னென்னு தேவை.
நாலு சதவீதம் அப்படிங்கிறப்ப நாலு பேர் உயர்ந்தாங்களா? அப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணணும்? நூறு பேரை வந்து குறைச்சிடணும். ஓகேவா? ஸோ அதுலேருந்து தானே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால தான் நம்ம சதவீதம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக நூற்றி பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு அறுபத்தி நாலுலேருந்து எத்தனை பேரை குறைச்சிடுறோம்? அந்த நூறு பேர். நம்ம ஸ்டார்டிங்கில் நூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் தான் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? ஸோ அந்த நூறு பேரை வந்துட்டு நம்ம கொ குறைச்சிடுறோம். குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிது. ஸோ இதுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு ஆன்சரில் என்ன கிடைக்குதோ அதுதான் வந்துட்டு நம்மளோட ஆன்சர். ஓகேவா? ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீதம் அப்படிங்கிறது தான் மொத்தமாக வந்துட்டு உயர்ந்திருக்கிற சதவீதம். ஓகேவா? புரிஞ்சுது அந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ஸோ இதே சம் வந்துட்டு நான் பன்னெண்டு புள்ளி நாலு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆன்சர் இருக்குது. ஸோ அந்த ஆன்சரையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு அப்ராக்சிமேட்டாக பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆன்சர் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் வந்துட்டு மாறி மாறி தான் கொடுப்பாங்க, நம்மளுக்கு ஒரே ஆப்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள். புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.